ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் இதுவும் செஞ்சாரா? விஜயகாந்த் பற்றி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயகாந்த் இறந்து விட்டதாகவே தோன்றவில்லை, அவர் வீட்டில் இருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது என பலரும் தெரிவித்து வருகின்றனர். கேப்டன் விஜயகாந்த் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல் நலம் பாதிக்கப்பட்டு வீட்டோடு முடங்கினார். இந்நிலையில் அவருக்கு கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டு கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்னு. அவர் உயிரோடு இருந்தபோது சத்தமில்லாமல் செய்த பல நல்ல விஷயங்கள் குறித்து தற்போது தெரிய வருகிறது. கேப்டனின் தங்க மனசு பற்றி தெரியுமா என அவரிடம் உதவி பெற்றவர்கள் கூறி வருகிறார்கள். விஜயகாந்துடன் சேர்ந்து படங்களில் நடித்தவர்கள் ஷூட்டிங்கின் போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து வருகிறார்கள். இந்நிலையில் கேப்டன் விஜயகாந்த் பற்றி நடிகை சீதா முன்பு சுஹாசினியிடம் கூறிய வீடியோ தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. சீதா சொன்னதை கேட்டு சுஹாசினி மட்டுமல்ல ரசிகர்களும் வியந்து விட்டார்கள். அடடே, கேப்டன் கையில் இப்படியும் ஒரு வித்தை இருக்கா, இது நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்கின்றனர். விஜயகாந்த் பற்றி சீதா கூறியதாவது: செட்டில் பேசிக் கொண்டிருந்த போது நீ என்ன ராசி நட்சத்திரம் என கேட்டுவிட்டு அடுத்த மாதத்தில் இருந்து உனக்கு வித்தியாசமா டைம் ஒர்க் அவுட் ஆகும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என ஜாதகம் பார்ப்பது போன்று சொல்வார் விஜயகாந்த். மேலும் செட்டில் ரொம்ப கேர் எடுத்துக்குவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றார். அடுத்தவர்களுக்கே ஜாதகம் பார்ப்பது போன்று சொன்னவர் தனக்கு நடப்பது பற்றி தெரியாமலா இருந்திருப்பார்? எல்லாம் சரி கேப்டன், ஆனால் உங்கள் உடல் நலம் மீது ஏன் அக்கறை காட்டவில்லை? உடம்பை பார்த்து கொண்டிருந்தால் இந்நேரம் நல்லா இருந்திருப்பீர்களே, தமிழக முதல்வராக ஆயிருப்பீர்களே என விஜயகாந்துடன் சேர்ந்து நடித்த சிலரும் ரசிகர்களும் புலம்புகிறார்கள். ஏன் இப்படி அவசரப்பட்டு போயிட்டீங்க கேப்டன் என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். விஜயகாந்த் இறந்த பிறகு எஸ் ஏ சந்திரசேகர் சொன்ன விஷயம் ரசிகர்களை யோசிக்க வைத்துவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விஜயகாந்துக்கு மேஜர் அறுவை சிகிச்சை நடந்தது. அதன் பிறகு போஸ்ட் ஆபரேஷன் கேர் என்னும் சிகிச்சை அவருக்கு ஒழுங்காக கொடுக்கப்பட்டதா என்று சந்தேகிக்கிறார் எஸ் ஏ சி. அவ்வளவு சீக்கிரம் தளர்ந்து போகும் உடல் அல்ல விஜயின் உடல். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவரை சந்திக்க முயற்சி செய்தேன், ஆனால் பலனில்லை என வேதனை தெரிவித்தார் எஸ் ஏ சி. நவம்பர் மாதம் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பியதும் தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார் விஜயகாந்த். உடம்புக்கு முடியாதவரை ஏன் அழைத்து வந்து கஷ்டப்படுத்துறீங்க என பலரும் கேள்வி எழுப்பினார்கள். தொண்டர்களை பார்த்தால் கேப்டன் சந்தோஷப்படுவார், அவரின் உடல் நலம் மேம்படும், அதனால் தான் அழைத்து வந்தோம் என பிரேமலதா தெரிவித்தார். அதுதான் விஜயகாந்த் கடைசியாக கலந்து கொண்ட கூட்டம் என்பது தெரியாமல் போய்விட்டதே என தேமுதிகவினர் புலம்பினார்கள்.